சர்வதேச மனிதாபிமான விவகாரங்கள் தொடர்பிலான மாநாடு இரண்டாவது நாளாகவும் இன்று சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் இடம்பெற்று வருகின்றது. அவசர நிலைமைகளின் போது தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளல் மற்றும் நிதி விடயங்கள் தொடர்பில் இன்றைய ஆலோசனை குழு கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கான அழைப்பு ஐக்கிய நாடுகளின் மனிதாபிமான விவகாரங்களுக்கான இணைப்பு அலுவலகத்தினால் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்துக்கு விடுக்கப்பட்டிருந்தது. சர்வதேச மனிதாபிமான விவகாரங்கள் தொடர்பான மாநாட்டின் இன்றைய கூட்டத்தொடரில் சர்வதேச தாய் மற்றும் சேய் சுகாதாரம் தொடர்பான சட்ட ஆலோசகரான ஜோர்தான் இளவரசி சாரா சைத் இந்த கலந்துரையாடலில் இணைந்து கொண்டார்.
Something has gone horribly wrong.
சில விடயங்கள் மிகவும் தவறாகவே அமைந்துள்ளன. எமது வெற்றிக்கு எமது செயற்பாடுகளை சாட்சியங்களாக அமைய வேண்டும். தொழிலின்மை மற்றும் எமது தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். எமது உரிமைகளையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சமாதானம் மற்றும் அனைவர் குறித்தும் நிலவும் நல்லெண்ணத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆயினும் இந்த காரணிகளை முழுமையாக மூடி மறைத்து குறைந்த ஒதுக்கீடுகளின் கீழ் ஊழியர்கள் இணைத்துக் கொள்ளப்படுகின்றனர். சகல பிரிவுகளிலும் நாம் செயற்படும் விதம் மற்றும் நாம் யாருடன் செயற்படுகின்றோம் என்ற விடயங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அநேகமாக சர்வதேச நியமங்களில் இவை குறித்து அர்த்தம் கற்பிக்கப்பட்டுள்ளது.
Dr. Martin Luther King's famous speech where he spoke,
Kalanidhi Martin Luther King தமது பிரபல உரையின் பொழுது மலையுச்சி தொடர்பில் கருத்து தெரிவித்தார். மலையுச்சிக்கு சென்றதாக அவர் கூறினார். மலையுச்சிக்கே நான் சென்று விட்டேன், இப்போது என்னால் என்ன செய்ய முடியும் என்று எனக்கு தெரியும் என அவர் குறிப்பிட்டார். என்ன நேருகிறது என்பதை நான் கண்டுவிட்டேன். எம்மால் எதனை செய்ய முடியும் என்பதும் எனக்கு தெரியும். நீங்கள் அனைவரும் செயற்படும் விதம் குறித்து பார்க்கிற பொழுது நாம் அனைவரும் அந்த மலை உச்சியை நெருங்கிவிட்டோம் என நான் உணர்கிறேன். மறுபுறத்தில் என்ன இருக்கிறது என்பது எமக்கு புலனாகாத போதிலும் நாம் அதனை நெருங்கியுள்ளோம். அதன் பொருட்டு இன்றே நாம் செயற்பட வேண்டும். அதனை அறிந்திருப்பது எமக்கு மிகவும் முக்கியமானதாகும்.
initiate action starting today. It's very, very important that each of us understand this.